எல்லா கண்டுபிடிப்புகளும் அதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நோக்கி போகிறப்ப கிடைக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. சில விஷயங்கள் நம்ம வேற ஏதோ ஒன்று செய்யும்போது எதார்ச்சியாகவும் கிடைக்கலாம். அதில் ஒன்று தான் தீக்குச்சி. இது எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிற கதையை நான் ரீசெண்டாக தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் அதை தெரிஞ்சுக்கலாம். ஜான் வாக்கர் இவர் வந்து ஒரு ஃபார்மசிஸ்ட், ஆக்சுவலி மருந்து செய்கிறவர். இவர் ஒரு நாள் தன்னோட டேபிளில் நிறைய மருந்துகளை பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதாவது நிறைய கெமிக்கல்ஸ் இருந்திருக்கும் இல்லைங்களா, மருந்துகள்ங்கிறது கெமிக்கலோட ஒரு காம்பினேஷன். அப்போ எதாச்சும் அந்த டேபிளை க்ளீன் பண்ணும்போது அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு சின்ன மரக்குச்சியை எடுத்து அந்த டேபிளை இப்படி க்ளீன் பண்ணும்போது ஒரு தீப்பொறி பறந்துருக்கு. ஸோ அப்போ தான் யோசிக்கிறாரு, ஓ தீக்குச்சி அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பை. ஸோ அதை எப்படி உருவாக்குனாரு அப்படின்னா, கேசிஎல், பொட்டாசியம் குளோரைட். ஜென்ரலாக கெமிஸ்ட்ரி படிக்கிற எல்லா குழந்தைங்களுக்குமே தெரியும் கேசிஎல். இதையும் ஆன்டிமோனி சல்ஃபைட் இதையும் ரெண்டையும் கலந்து அதை கொண்டு போய் ஒரு தீக்குச்சியில் உட்கார வச்சு, அதாவது தீக்குச்சியில் பேஸ்ட் பண்ணி, அதுக்கப்புறம் சால்ட் பேப்பர், அதான் நமக்கு தெரியும் இல்லையா, உப்பு காகிதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சொர சொரன்னு இருக்கும், அதில் வச்சு அவர் செஞ்சுருக்காரு. சிரைக்கும் போது அது என்ன ஆயிருக்கு, ஸ்பார்க் ஆயிருக்கு. இப்படி தான் தீக்குச்சி உருவாகியிருக்கு. தீக்குச்சியோட வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.